அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அண்ணாமலை தனி கட்சி தொடங்குகிறாரா? அண்ணாமலை அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்து வருகிறார். மிக விரைவில் தமிழகத்திற்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அண்ணாமலையோ 18வது மக்களவைத் தேர்தலில் எப்படி பாரதிய ஜனதா கட்சி தனது தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலில் போட்டியிட்டதோ அதே போன்று தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சமீப காலமாக அண்ணாமலையின் செயல்பாடுகளை மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்திலிருந்து ஒரு 10 தொகுதிகளை பெற்றிருந்தால் நமக்கு மத்தியில் தனி மெஜாரிட்டி கிடைத்திருக்கும். ஆனால் அண்ணாமலை அவர்களினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு நாம் தனி அணி அமைத்தோம். ஆனால் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இதனால் மத்தியில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டியதாகிவிட்டது. அண்ணாமலை தொடர்ந்து தற்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியை தனி அணியை உருவாக்க திட்டமிட்டு வருவதை அவர் விரும்பவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டால் இங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது. ஏற்கனவே அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு 5 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அண்ணாமலை அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு நாம் இவ்வாறு செயல்பட்டால் தமிழகத்தில் நமக்கு பூஜ்ஜியம்தான் மிஞ்சும். எனவே அண்ணாமலையை தமிழகத்தினுடைய தலைவர் பதவியிலிருந்தே மாற்ற வேண்டும் என அமித்ஷா திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மோடி அவர்களோ அண்ணாமலையை இன்றளவும் நம்பி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அண்ணாமலையால் தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கணிசமான வளர்ச்சி தெரிகிறது. அண்ணாமலையால் தான் நாம் வாக்கு வங்கியையும் உயர்த்தியுள்ளோம். வெற்றி தோல்வி என்பது தேர்தலில் சகஜம்தான். இந்த தேர்தல் இல்லை என்றால் வரும் தேர்தலில் பார்த்து கொள்ளலாம். ஆனால் அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் நமக்கு தேவை என மோடி கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் அமித்ஷா அவர்களோ வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு சுமூகமான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு அண்ணாமலை சரியாக இருக்க மாட்டார். அதற்கு பதிலாக அனைத்து கட்சி தலைவர்களோடும் சுமூகமாக செயல்படக்கூடிய ஒரு தலைவரை தேவை. குறிப்பாக வானதி சீனிவாசன் அல்லது நயினார் நாகேந்திரன் இந்த இருவரில் ஒருவர் இதற்கு பொருத்தமாக இருப்பார்கள் என அவர் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. வானதி சீனிவாசன் தற்பொழுது தேசிய மகளிர் அணி பொறுப்பில் இருந்து வருகிறார். அவரை மீண்டும் மாநில பொறுப்புக்கு மாற்ற அமித்ஷா திட்டமிட்டிருப்பதாகவும் அவ்வாறு அவர் மாற்றப்பட்டால் தமிழகத்தினுடைய தலைவர் பதவி அவருக்கு கிடைக்கும். மேலும் கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனித்த செல்வாக்கு உள்ளது. கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் தான் வானதி சீனிவாசனும். இதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இமேஜ் மேலும் உயரும்.
வானதி சீனிவாசன் அதற்கு பொருத்தமாக இருப்பார் என அவர் எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. இவரது அடுத்த சாய்ஸாக இருப்பது நயினார் நாகேந்திரன் அவர்கள். இவர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். தென் தமிழகத்தில் முக்குலத்தோரினுடைய ஆதரவு நமக்கு தேவை. எனவே நயினார் நாகேந்திரனும் இதற்கு பொருத்தமாக இருப்பார் என்று கருதப்படுகிறது. இதில் அதிக அளவு வாய்ப்பு இருப்பது வானதி சீனிவாசனுக்கு என்று கூறப்பட்டாலும் கூட தற்பொழுது வரையிலும் அண்ணாமலை மாற்றப்படாமல் உள்ளார். அதே சமயத்தில் அண்ணாமலை அவர்களோ அவரது பதவியிலிருந்து வெளியேற தொடர்ந்து பிடிவாதம் பிடித்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அவரது பதவி காலத்தை உயர்த்த அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் அதனால் அவருக்கு தெரிந்த தலைவர்களோடு தொடர்ந்து பேசி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒருவர் அண்ணாமலை அவர்களினுடைய தலைவர் பதவியை மாற்றும் திட்டம் இல்லை, அவருக்கு மீண்டும் தலைவர் பதவி வழங்கப்படும் என கூறினாலும் கூட ஒரு சிலரோ அண்ணாமலையை தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கினால் அவர் தனி கட்சியை தொடங்குவார், அவரிடம் அதிக அளவு பணம் உள்ளது, தேர்தலின் பொழுது அவர் நிதியாகவே பல நிறுவனங்களிடம் பல கோடி ரூபாய் பணம் பெற்றுள்ளார், எனவே அவர் தனி கட்சி தொடங்கினால் சிறப்பாக செயல்படுவார் என்று கூறுகிறார்கள். அதே சமயத்தில் அதே கட்சியைச் சேர்ந்த வேறு நபரோ அண்ணாமலை தனி கட்சி தொடங்கினால் செல்லா காசாக மாறிவிடுவார், அவரை நம்பி எவரும் வாக்களிக்க மாட்டார்கள், மேலும் அண்ணாமலை கட்சியிலிருந்து வெளியேறி தனி கட்சி தொடங்கிவிட்டால் மோடி அமித்ஷா அவர்களினுடைய கோபத்திற்கு ஆளாவார், அவர் தமிழகத்தில் அரசியலே நடத்த முடியாது, மேலும் அவர் மீது பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுகள் ரைடுகள் விடப்படும், எனவே அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியில் தான் தொடர்ந்து இருப்பார் என்றும் கூறி வருகிறார்கள். நன்றி.